பாடல்கள் நூற்று பதிமூன்று ஆண்டவரின் கருணை அல்லே ஆண்டவரின் ஊழியர்களே அவரை புகழுங்கள் அவரது பெயரை போற்றுங்கள் ஆண்டவரது பெயர் வாழ்த்த பெறுவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்த்த பெறுவதாக கீழ்த்திசை முதல் மேற் வரை ஆண்டவரது பெயர் போற்றப்படுவதாக மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர் வானங்களையும் விட உயர்ந்தது அவரது மாட்சி நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார் அவர் போல வானலாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார் அவர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கின்றார் ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார் வரியரை குப்பைமேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றார் உயர்குடி மக்களிடையே தம் மக்களுள் உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார் மலடியை அவள் இல்லத்தில் வாழ வைக்கின்றார் தாய்மை பேறு பெற்று மகிழுமாறு அவளுக்கு அருள்கின்றார் அல்லே